குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நாளை அனைவருக்கும் வந்து எந்த விதமான பாடங்களும் நடத்தப்படாது. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. சில பள்ளிகள் புதன்கிழமை வந்து திறக்கிறாங்கப்பா. உங்களுக்கு எப்போ திறக்கிறாங்கன்றத வந்து சொல்லுங்க. நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வரணும், சும்மா ஜாலியாக ஃப்ரீயாக வந்து பேசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பள்ளி கல்வித்துறையின் சார்பில் சர்க்கரை பொங்கல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு டேவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபன் டேவாக இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹை சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த முறை பப்ளிக் எக்ஸாம்க்கான அந்த டைம் டேபிள, ஓகேங்களா, தேர்வுக்கான அட்டவணையையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள வெளியிடும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் பட் இதெல்லாம் நெக்ஸ்ட் வீக்கும் நமக்கு லீவ் இருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, சண்டே, அப்புறமா மண்டே மூணு நாள் லீவ் வருது. ஏன்னா பக்ரீத் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அதெல்லாம் வந்து தொடர்ந்து லீவ் வரதுனால தான் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்களாம், இல்லை நம்ம திறந்துடலாம், ரொம்ப டிலே வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறதா நமக்கு தகவல்கள் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துல பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் டெசிஷன்லாம் வந்து கேட்டு ஃபைனல் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு பள்ளிகள் திறப்பதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க? நம்முடைய தமிழகத்துல ஒட்டு மொத்தமாக அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்குமே நாளை பள்ளிகள் அப்படின்றது திறக்கப்படுது. ஸோ நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க? தமிழகத்தில் நாளை பள்ளிகள் திறக்கப்படுவது பரி பற்றி திறக்கப்படுவது குறித்து? ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல்லையுமே வந்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பனை பற்றி நம்ம எவ்வளோ அப்டேட்ஸ் போட்டிருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சிருக்கீங்க இந்த முறை. ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் சொன்னது நான் நடந்தது அப்படின்றது ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் பாராட்டினாங்க. செகண்ட் டைம் வந்து நான் என்னப்பா சொன்னேன், சான்சஸ் ஹை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக லீவு தான்ற ஒரே வார்த்தை கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். சரி பரவாயில்ல, இது வருஷ வருஷம் நான் வந்து எப்படி சொல்கிறது பார்க்கக்கூடிய கமெண்ட்ஸ் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் வந்து கிடையாது. தமிழகத்தில் நாளை பள்ளிகள் திறக்கப்படுகிறது. ஓகேங்களா? நம்முடைய அண்டை மாநிலத்தில் பதிமூன்றாம் தேதி அல்லது பனிரெண்டாம் தேதி திறக்கப்படுறாங்க. ஸோ அது போல் நம்முடைய மாநிலத்திலும் தள்ளி போட வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்போம். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழகத்தில் நாளை திட்டமிட்டபடியே பள்ளிகள் அப்படின்றது திறக்கப்படுகிறார்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் சொல்லிடுங்க சில குட்டீஸ். ஸோ இது போல் நிறைய விதமான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா வந்து நம்ம எல்லாத்தையுமே ஏ டு செட் பார்க்கலாம்.